மாமி கையால ஒரு சொம்பு பால் வாங்கிட்டு வாங்கன்னு வைத்தியர் சொன்னாரு. அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
உன் புருஷனே பைத்தியமாக்குறது போதாதுன்னு அவரை கொல்ல ஒரு கூட்டமே தேடி அலையுது. உன் வீட்டில இருந்து கைவிட்டு யார் வந்தாலும் என்ன கேட்டாலும் கொடுத்துடாத. அப்படி கொடுத்தா பொழுது விடியறதுக்குள்ள உன் கழுத்திலே தாலி தங்காது.
குதிரை கீழே தள்ளதோட விட்டுதேன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியறது குழியும் பறிக்க பாக்குறதுன்னு. முதல்ல வெளியே போங்கோ, வெளியே போங்கோன்னு சொன்னேன்.
மாமி,
இவரை பைத்தியம் பாக்குறது பத்தாதுன்னு கொல்லவும் துணிஞ்சிட்டேளா?
ஐயோ இல்ல மாமி, நாங்க ஏன் அவரை கொல்ல போறோம்? எங்களுக்கும் அவருக்கு என்ன பகை?
அதையே தான் நானும் கேக்குறேன். நாங்க உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? ஏன் இப்படி எங்களை கொடுமைப்படுத்துறேன்? உங்க சொத்தை பங்கு போட்டுண்டாமா, இல்ல உங்க சொகத்தை சூறையாடணுமா? ஏன் இப்படி படுத்துறேன்?
மாமி, நீங்க இன்னும் எங்களை தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, இப்பதான் நான் உங்களை சரியா புரிஞ்சுட்டு இருக்கேன். அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னது சரியா படுத்து. பால் வேணுமா பால்? ஏமா கட்டின பொண்டாட்டி கையாலேயே புருஷனுக்கு பால் ஊத்தணும்னு எத்தனை நாளா நீங்க திட்டம் போட்டேன்?
மாமி, நாங்க என்ன பண்ணாதான் நீங்க எங்களை நம்புவீங்க?
இங்க பாருங்க, இவரை பைத்தியமாக்குனது கூட நான் உங்க மேல பழி போடல. ஆனா அனாவசியமா இவரை கொன்னு ஏன் சாபத்துக்கு ஆளாகாதீங்கோ. முதல்ல வெளியே போங்கோ.
மாமி,
அம்மா தாயே, நான் உங்ககிட்ட பிச்சை கேக்குறேம்மா, மடி பிச்சை. என் புருஷனை பைத்தியமாவாது இங்க இருக்க விடுங்கோ. இடத்தை காலி பண்ணுங்கோ, உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும். போங்கம்மா போங்கோ. போங்கோ. எங்காத்து வாசல்ல நின்னு காலை நன்னா அலம்பிட்டு கால் காஞ்சதுக்கு அப்புறம் போங்கோ. எனக்கு தெரியாம எங்க ஆத்துல இருந்து ஒரு தூசு துரும்ப கூட நீங்க எடுத்துன்னு போக கூடாது. அதனாலதான் அலம்பின கால் ஈரம் காஞ்சதுக்கு அப்புறம் போங்கோன்னு சொன்னேன்.
என்னாச்சு? ஏன் இப்படி வரீங்க? என்ன அந்த அம்மா பால் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
பால் மட்டுமா இல்லைன்னு சொன்னாங்க. எங்க வீட்டு தூசி துரும்பு உங்க காலில் ஒட்டிட போது, காலை கழுவிட்டு போங்கன்னு சொன்னாங்க.
இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு இவ்ளோ துவேஷம் இருக்க முடியுமா?
சீதா, அவங்க புருஷனுக்கு நம்மனால தான் இப்படி ஆயிருச்சுன்னு நம்புற பொம்பளைக்கு இந்த கோபமும் துவேஷமும் நியாயம்தானம்மா?
ஆமாங்க, நாம போய் கூப்பிட போய் தான் தீட்சிதருக்கு இப்படி ஆச்சு. ஆனா இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சா போய் அவரை கூப்பிட்டோம். நம்ம வீட்டுல செய்வினை இருக்குன்னு சொன்னதே அவர் தானங்க.
நீங்க பண்ணதுலயும் உள்நோக்கம் இல்ல, அவர் பண்ணதுலயும் உள்நோக்கம் இல்ல. ஆனா விதி விருப்பப்படும் போது அதை தடுக்க யாரால முடியும்?
தம்பி, அந்த அம்மா பால் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவரை குணப்படுத்துறதுக்கு நாம என்ன பண்றது?
தாயோட அன்பை தவிர இந்த உலகத்துல மத்த எல்லாத்துக்குமே ஒரு மாற்று இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கா மாற்று இருக்காது? இருக்கும். நான் கொஞ்சம் தனியா யோசிக்கிறேன்.
சரி தம்பி, யோசிச்சு சொல்லுங்க. என் சக்திக்கு உட்பட்ட எதுவா இருந்தாலும் நான் கண்டிப்பா பண்றேன். வரேன். போ.
இன்னும் எத்தனை தடவை தான் இந்த பசங்க காணாம போவாங்களோ? எத்தனை தடவை தான் இவங்களை தேடி காடு மேடெல்லாம் அலைய வேண்டியிருக்குமோ? எல்லாம் அந்த பெருமாளுக்கு தான் வெளிச்சம்.
எல்லா தடவையும் இந்த பசங்க நம்மள தவிக்க விட்டுட்டு தலைக்கோணம் தான் போவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம சீசன் டிக்கெட்டே வாங்கி வச்சிருந்துருக்கலாம்.
போற இடத்துல குழந்தைங்களை தேடுறதை விட உங்க புலம்பல கேட்கறது தான் பெரும்பாடா இருக்கும் போல இருக்கு.
சுமந்து பெத்த குழந்தைங்களை காணோன்னு தவிப்புல பேசுறது உங்களுக்கு புலம்பலா தெரியுதா?
ம்,
ஏன் எங்களுக்கு மட்டும் அந்த தவிப்பு இல்லையா? நாங்கள் இப்படியே தொண தொணன்னு பேசிட்டு இருக்கோம். இதை பாரு, போற இடம் புதுசு, ரொம்ப ரிஸ்கான ஏரியா. நீங்க எதையாவது பேசி எங்களை வீணா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க.
என்னங்க, நான் இங்கேயே சொல்லிடுறேன், அங்க போனா நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க.
என்ன என்ன சொல்ல போற?
நம்ம பசங்க நல்லபடியா கிடைச்சிட்டாங்கன்னா வர வழியில திருப்பதியில உங்களுக்கு மொட்டை போடுறதா வேண்டியிருக்கேன்.
என்னது, எனக்கு மொட்டை போறதா நீ வேண்டி இருக்கியா?
ம்,
ஆ, அப்படியே இங்கேயே ரெண்டு கம்பளையும் வாங்கிடு. மொட்டை போட்டதுக்கு அப்புறம் நான் காது குத்திக்கிறேன். ஒன்னெல்லாம் இதை பார், உன் வேண்டுதலை உன்னோட வச்சுக்க, என்ன வேணா தொந்தரவு பண்ணாத.
இல்லைங்க.
என்ன சிவா இது? சுஜாதா குழந்தைங்களுக்காக தானே வேண்டிட்டு இருக்கா?
வாங்க, பொம்பளைக்கு பொம்பளை விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
என்னப்பா என்ன இங்க பிரச்சனை?
பிரச்சனையா? பிரச்சனையா பொண்டாட்டி தானே.
என்னம்மா என்ன பண்ண?
நான் சொல்றேங்க, குழந்தைங்க நல்லபடியா கிடைச்சிட்டா சுஜாதா சிவாவுக்கு திருப்பதியில மொட்டை போடுறதா வேண்டிக்கிட்டாளா?
கேட்டுக்க.
சிவா அதுக்கு கோவப்படுறாரு.
ஏம்மா நீ அவனை இங்கேயே மாசம் மாசம் மொட்டை அடிக்கிறது போதாதா? திருப்பதிக்கு வேற கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்கணுமா?
பெருமாள் பக்தர் பேசுறாரு பாரு பேச்சு. இது குழந்தைங்களுக்காக அடிக்கிற ஸ்பெஷல் மொட்டை. என்னங்க, பெருமாள் உங்களை சும்மா விட மாட்டாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஐயோ கனகு, அப்படிலாம் சொல்லாத கனகு. நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உளறிட்டேன். பெருமாளே மறந்தா கூட நீ அவர்கிட்ட என்ன போட்டு கொடுத்துருவ போல இருக்க. டேய் சிவா, சிவா மொட்டை போட்டுக்கடா.
சரி சரி, எனக்காக நீங்க ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? மொட்டை போட்டுக்கணும் அவ்வளவுதானே? சரி நான் போட்டுக்கிறேன்.
கஷ்டமா இருந்தா ஒண்ணும் வேண்டாங்க.
ஏய், இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பேசுனீங்கன்னா காட்டுல கரடிட்டு ஒன்று பிடிச்சி கொடுத்துட்டு வந்துருவேன்.
ஆ பாவம்பா, அப்படிலாம் செய்யாத.
யாரு இவ பாவமா?
நான் இவ்வளோ சொல்லப்பா, கரடியே சொன்னேன்.
பாருங்க.
என்னங்க நீங்க நேரம் கெட்ட நேரத்துல கிண்டல்.
சாரி கனக, மன்னிச்சிருமா. ஆ மன்னிச்சிட்டா. ம் சரி கிளம்புவோமா? எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா?
எடுத்து வச்சிட்டேன்.
இந்தா இந்த டார்ச் லைட்டும் உள்ள வை.
ம் சரி, டிராவல்ஸ்ல ஜீப்புக்கு சொல்லிட்டீங்களா?
ம் ஆ நீ வேற ஹெலிகாப்டருக்கு சொல்லியிருக்கிற, அது இப்போ வந்து இறங்கும்.
என்ன விளையாடுறீங்களா?
இதில் விளையாடுறதுக்கு என்ன இருக்கு? கவர்மெண்ட் கொடுத்துருக்குது ஜீப்பு, அது ஆஸ் it is கண்டிஷனில் நம்ம போகிறோம். வா கிளம்பு, வாப்பா வாமா.
வாங்க.
ஆ குடே குடே, நான் எதுக்கு இருக்கேன், வாங்க போகலாம்.
ஐயோ அம்மா, ஐயோ ரொம்ப கேவலமா இருக்கே. கழுத மூட்டை சுமக்கிற மாதிரி நம்மள இப்படி சுமக்க வச்சிட்டாங்களே. யாராவது பார்த்தா என் பிரிஸ்டேஜ் என்னத்துக்கு ஆகுறது? புதையல பாக்குற வரைக்கும் நம்ம இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும்.
எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
அப்படியா? அப்ப என்ன பண்றது?
எல்லார்கிட்டையும் வீடியோ கேம் இருக்குல்ல, அதை எடுத்து விளையாடிக்கிட்டே போலாம்.
அது இதை விட போர்.
அப்ப என்னதான் செய்யறது, நீயே சொல்லு.
ஒரு ஐடியா.
என்ன?
குண்டனை பாட சொல்லி கேட்டுக்கிட்டே போலாமா?
ஓகே ஓகே, நல்ல ஐடியா.
என்ன நல்ல ஐடியா? ஊரா இருந்தா கூட அவன் பாடுனா கழுத மட்டும்தான் வரும். இது காடு, இங்க அவன் பாடுனா என்னென்ன வருமோ?
ஏய், நீ அவனை ரொம்ப வாராதடி, அவன் நல்லா பாடுவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எனக்கு என்ன, எல்லாருக்கும் நடக்கிறதா எனக்கும் நடக்கும். சரி பாட சொல்லு.
டேய் பாலு.
என்ன இவ பாலோடு பாசமா கூப்பிடுறா? இன்னும் ஏதாவது தூக்க சொல்ல போறாங்களோ? இதுல ஏதோ விவகாரம் இருக்குது.
டேய், கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டியா?
உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் உங்க அடிமையா? நீங்க தூக்க சொல்ல நான் என்ன தூக்கணுமா? இதெல்லாம் தூக்கிட்டு நடந்து வரதுக்குள்ள என் நாக்கு வெளியே தள்ளுது. இதுல நீங்க கூப்பிட்டோன்னு நான் ஏன்னு கேட்கணுமா? இந்த வேலைலாம் ஏன் கிட்ட வேணாம். ஏதோ ஒரு இழிச்சவன் கடிச்சிட்டானதுக்காக அவனை இந்த பாடுபடுத்த கூடாது.
யாரு நீ இழிச்ச வாயினா?
பின்ன உன் பேக் தூக்கிட்டு வர நான் இழிச்சவன் இல்லையா?
சரி போதும், கூல் டவுன்.
என்னத்த கூல் டவுன்? முதல்ல சிட் டவுன், கால் வலிக்குது.
டேய் பாலு, இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்லடா, நாம இன்னும் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கு, வா போலாம்.
சரி போலாம். ஆனா நீங்க எதுக்கு இப்ப கூப்பிட்டீங்க? சண்டை போடவா?
டேய், நீ ஏன்டா எங்களை எப்பவும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்க? நாங்க ஒன்றும் சண்டை போடுறதுக்காக அலையில.
இனிமே இவனை பாட சொன்னா பாடவா போறான்? அதுக்கும் கத்துவான். வாங்க போலாம்.
ஓஹோ, இதெல்லாம் சுமந்துக்கிட்டு நாங்க பாட்டு வேற பாடிட்டு வரணுமா?
சரி, நீ பாடுற மாதிரி இருந்தா இந்த பேக் எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம்.
ஆ அப்போ ஓகே, நீங்க பேக் எடுத்துக்கோங்க, நான் பாடுறேன்.
ஓகே. சரி பாடுறா.
ஆ ஓகே, மூ ப்ளீஸ். ஆ ஆ அண்ணனோட பாட்டு, ஆ ஆ ஆட்டம் போடுடா, ஆ ஆ அக்கறையா கேட்டா, ஆ ஆ அடுத்து நூறுடா.
போடு சக்க போடு போடு போட்டா அளந்து போடுடா. நேத்து காட்டிலோடி போச்சு இன்றே வாழ்ந்து பாருடா.
ரிப்பீட்.
எங்காளு உள்ளங்கள் எல்லாமே வைரங்கள், நீ கொஞ்சம் பட்ட தீட்டண்டா. சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்தாலே சொர்க்கம் வரும் இந்த மண் மேலே. தேவுடா தேவுடா ஏழு மலை தேவுடா, சுடுடா சுடுடா எங்க பக்கம் சுடுடா.
பாம்பு, ஓடுங்களே. ஐயோ ஐயோ, பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ ஐயோ பாம்பு பாம்பு, ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, யாரா காப்பாத்துங்களே.
ஐயோ, சந்தியா கத்துறாளே, அவளுக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கே. சந்தியா, என்னடி ஆச்சு? இப்படி மாட்டிக்கிச்சு? ஐயோ சீக்கிரம், ஐயோ வாடி, இங்க நிக்க வேணாம், வா சீக்கிரம் ஓடிடலாம் வா. அந்த மந்திரத்தை சொல்லுடி.
பராசக்தி, சித்தம் தெளிவோடு இருக்க ரூபம் அரூபமாகி வெளியெங்கும் பவனி வர சக்தி கொடுத்தாயே. ஓம் ஓம் ஓம்.
நாம ஓலைச்சுவடியை வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த லீ எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருக்கான். இப்ப அவனை ஜெயிக்கிறதுக்காக இல்லைன்னா கூட தாத்தாவை மீட்க வேண்டியாவது நாம தீட்சிதரை குணப்படுத்தி ஓலைச்சுவடியை வாங்கியாகணும். என்ன பண்ணலாம்? நாம அடுத்து எந்த முயற்சி பண்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி தீட்சிதர் வீட்டுல என்ன நடக்குதுன்னு நேரடியா போய் பார்க்கணும். இப்படியே போனா உள்ள போக முடியாது. யார் கண்ணுக்கும் தெரியாம அரூபமா போய் தான் நடக்கிறத கண்காணிக்கணும். ம்.
இங்க பாருங்க, கொஞ்சம் எழுந்துருங்கோ.
அப்பா
எழுந்துருங்கோண்ணா. ஏன் இப்படி தரையில மண்ணுல படுத்துட்டு இருக்கேள்? எழுந்துருங்கோ. கடவுளே, கொஞ்சம் பிடிச்சுக்கோமா.
எழுந்துருங்கப்பா.
இருங்க இருங்க இருங்கோ, நான் ஒண்ணும் பண்ணல, இருங்கோ.
அப்பா
நிமிந்து உட்காருங்களே, நிமிந்து உட்காருங்கோ. ஆடாம இருங்கோ. ஐயோ, கஷ்டப்பட்டு போட்டேனே. ஐயோ, சரி விடுங்க விடுங்க, நான் போட்டு விடுறேன், இருங்கோ. ஐயோ சரி சரி, வேண்டாம் வேண்டாம், பேசாம உட்காந்துருங்கோ, அது போறோம். பகவானே, இங்க பாருங்க, இந்தாங்கோ இந்தாங்க இந்தாங்கோ. ஆ, இந்தாங்க. இருங்கோ, நான் மெதுவா மெதுவா சாப்பிடுங்கோ. அட ஆண்டவா, ஐயோ இருங்கோ, மென்னை அடைக்க போறது. இ- இந்தாங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்கோ. ஐயோ, அச்சச்சோ. எ- இ- மெதுவாண்ணா மெதுவா, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஐயோ ஐயோ, கீழே என்னடா பண்ற நீங்க?
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, ஐயோ, என்னண்ணா? ஆ, ஐயோ ஐயோ, மெதுவாண்ணா.
அப்பா.